Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. வீடியோவில் தெரிய ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹைவே ரோடுங்க. அந்த ரோட்டு மேலேயே இருக்கக்கூடிய 8 ஏக்கர் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி கட்டுறதுக்கு வந்து அருமையாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுற மாதிரி இருந்தாலும் தாராளம் போடலாமுங்க. ரொம்ப சூப்பரான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பழனிங்க. பழனி போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா மடத்துக்குளம், மடத்துக்குளத்துக்கு அடுத்து வந்து தாளையூத்துங்க. தாளையூத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. லோ பட்ஜெட்டுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் உடன் கிரயமாக இருந்தது அதிலிருந்து லைட்டாக நம்ம குறைச்சி பேச நம்ம வாங்கி தரோங்க. 8 ஏக்கர் இருக்குது. மெயின் ஹைவே ரோட்டு மேலே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. திண்டுக்கல் ஆறுவழிச்சாலைக்கும் ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. கம்பெனி கட்டுறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இல்லை லோ பட்ஜெட்டில் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாலே கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழிச்சு 2-3 மடங்காக சேலாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டி. இல்லை நீங்கள் லோ பட்ஜெட்டில் வாங்கி நீங்கள் தென்னந்தோப்பு, அதாவது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளம் பண்ணலாமுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியா தான் பார்க்குறோம். நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிட்டு பின்னும் பிறகு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருந்தாலும் இருக்கட்டும், சூப்பரான ப்ராப்பர்ட்டி. கம்பெனி பர்பஸ்க்கும் அருமையாக இருக்கும். 24 லைன் இபி வந்து பக்கத்துலேயே போகிறதுனால எல்லா விதத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். பக்கத்தில் நிறைய வந்து கம்பெனிகள்லாம் இருக்குதுங்க. இந்த ரேட்டுக்கு வந்து அது இந்த ஹைவே ரோட்டு மேலே சான்ஸே இல்லைங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்காது. நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இந்த 8 ஏக்கர் மட்டும் நீங்கள் நினச்சிக்க வேண்டாமுங்க. குளமம், குமரலிங்கம், ஆண்டிப்பட்டி இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஏக்கர் வந்து 25 லட்சத்திலிருந்து நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குங்க. ஏரியா பொறுத்த வரைக்கும் நிறைய லோ பட்ஜெட்டில் நிறைய லேண்ட் வந்து நம்மகிட்ட கைவசம் இருக்குது. இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்பொழுது உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு 4-5 ப்ராப்பர்ட்டி வந்து காமிச்சிடலாமுங்க. அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ நல்ல ரேட்டுக்கு நம்ம வந்து நியாயமான ரேட்டுக்கு வந்து நம்ம வாங்கி தர்றோமுங்க. அருமையான ஏரியாவில் தான் நம்ம பார்க்குறோம். வேறு டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். பாருங்கள்.